வணக்கம் நண்பா, Mr.MAREES சேனலுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிற போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிற போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஸோ அதுதான் நான் சொல்ற ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ ஓகேவா? ஸோ ஓகே, இன்னைக்கு வந்து சண்டே, நீங்க ஜாலியா இருப்பீங்க. பட் உக்ரைனோட நிலைமை ரொம்பவுமே மோசமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ சண்டேனா நம்ம சிக்கன் மட்டன் எடுத்து நல்லா சாப்பிட்டு சமைச்சு செஞ்சுட்டு இருப்போம். பட் உக்ரைன் போர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உக்ரைனும் ரஷ்யாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எண்ட்ல ஸ்டார்ட் ஆகி ஸோ இப்போ வரைக்கும் சாத்து சாத்துன்னு ரெண்டு பக்கமும் சாத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் ஆஹ் ரஷ்யா ரொம்பவுமே தீவிரமா இருக்காங்க. ஸோ அடி அடின்னு அடிக்கிறாங்க உக்ரைனை போட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நாட்டாம ட்ரம்ப் அவர்கள் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, நாங்க விடவே மாட்டோம் அப்படிங்கிறதுல PUTIN அவர்கள் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பேச போறோம். ஸோ மறுபடியும் சொல்லிடுறேன், நீங்க நம்ம Mr.MAREES சேனலுக்கு இப்பதான் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெல் ஐக்கன் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே டிங் டிங்னு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு சாதாரண ஒரு ட்ரோனை வச்சு ஒரு மிகப்பெரிய கப்பல், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், மிகப்பெரிய போர்க்கப்பலை சிம்பிளா சோழியை முடிச்சிட்டாரு ட்ரம்ப், சாரி PUTIN அவர்கள். ஸோ சைனால இருந்துகிட்டேவும் இந்த ஒரு விஷயத்தை ஈஸியா முடிச்சிட்டாரு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, போர் போய்கிட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்ப வரைக்கும் போட்டு சாத்து சாத்து சாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்ன நடந்துச்சுன்னா, கப்பல், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், போர் கப்பல் கடலுக்கு நடுவுல ஒரு ஆத்த கிடக்குது. ஸோ அது வந்து கிட்ட இருக்குது, லேண்ட்ல இருந்து கிட்ட இருக்குது. ஸோ அந்த ஆறோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டனுபே. ஸோ பேரெல்லாம் ஏதோ வித்தியாசமா தான் இருக்கும். போன்பே எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், போன்பே ஜிபே, இது வந்து பேர் அப்படிதான் இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? டனுபே அப்படிங்கிற ரிவர்கிட்ட வச்சு ஒரு ரிமோட் ட்ரோன், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ரிமோட் ட்ரோன் அப்படிங்கிறது வான்வழி தாக்குதல் இல்லை, ஸோ நீர்வழி தாக்குதல். ஸோ நீர்வழி ட்ரோனை வந்து ரஷ்யா வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு மூணு மாசமா வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தாக்குதலுக்காண்டியே மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க நினைக்கலாம், ஸோ இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து நினைக்கலாம். நீங்க வந்து அமெரிக்காவோட ரஷ்யாவோட மூளை ரொம்பவுமே ஷார்ப்பா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது அமெரிக்கா வந்து இன்டைரக்டா அடிச்சா ரஷ்யா டைரக்டா அடிப்பாங்க. ஸோ நீங்க இந்த விஷயத்த நிறைய விஷயங்களை நோட் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்ல, டைரக்டா அடிக்கிறதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது ரஷ்யா தான். ஸோ இன்டைரக்டாலாம் அடிக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு ரிமோட் ட்ரோனை பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தமிழ் லெட்டரே மறந்து போச்சு. நம்ம பெங்களூர்ல வந்திருந்து இந்த தமிழ் லெட்டர் எல்லாமே மறந்து போச்சு. ஸோ இந்த லெட்டர் வந்து ஒரு சமஸ்கிருத், அதாவது வடமொழி லெட்டர் தான். ஸோ இது சூவா சியான்னு எனக்கு வந்து தெரியல. சூ அப்படிங்கிற ஒரு ட்ரோனை வந்து இந்த ட்ரோனை வச்சு தான் ரிமோட் ட்ரோன். ஸோ இதை வச்சு தான் சிம்ஃபெரோபோல் அப்படிங்கிற ஒரு கப்பல், மிகப்பெரிய கப்பல், ஆஹ் UKRAINE இருக்கிற ரொம்பவுமே முக்கியமான முதல் இடத்துல இருக்கிற ஒரு போர்க்கப்பல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஒரு படகு ட்ரோன் மூலமா தாக்கி ஈஸியா அடிச்சு முடிச்சுட்டாங்க. ஸோ இதுல ஒருத்தர் இறந்துருக்கிறதா சொல்றாங்க. ஸோ நிறைய பேர் வந்து காணலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆஹ் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிற நியூஸும் இன்னமும் வெளியே வரல. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் இறந்தாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா ஆஹ் நியூஸா வந்து வெளியே வந்துருச்சு. பட் எத்தனை பேர் வந்து இதுல இறந்தாங்க, எத்தனை பேர் வந்து மிஸ்ஸிங், ஸோ எத்தனை பேர் வந்து அதுல இருந்தாங்க அப்படிங்கிறதையும் இன்னமும் தெளிவா தெரியல. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அந்த அளவு ஒரு முக்கியமான ஒரு இஷ்யூவை வந்து ஒரு நாள்ல PUTIN அவர்கள் வந்து பண்ணிட்டாரு. ஸோ அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன்ல இருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டூ ஆர் டை, அதாவது நான் செய்வேன் இல்ல செத்து மடிவேன் அப்படிங்கிற ஒரு இதுல ஆஹ் PUTIN அவர்கள் வந்து இருக்காரு. ஸோ இந்த வீடியோல சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ இதுல நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களும் நான் வந்து சைட்ல சைட்ல சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயங்களை நம்ம வந்து மைண்ட்ல ஏத்திக்கணும். ஸோ ஸோ இந்த கப்பலோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ஃபெரோபோல். ஸோ நமக்கு வந்து ஜியோ சிம் தெரியும், வோடஃபோன் சிம் தெரியும், அதெல்லாம் தெரியும். ஸோ அதை விடுங்க, பேர் எல்லாமே அப்படிதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ இந்த கப்பல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல UKRAINEோட கடற்படையோட இணைச்சாங்க. ஓகேவா? ஸோ இந்த கப்பலையே வந்து RUSSIA ஈஸியா அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா UKRAINEலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஒரே நிமிஷத்துல சோழியை கூட முடிச்சு விட்டுருவாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஓகே, நம்ம ட்ரம்ப் வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி அடி அடி தான், வெட்டு வெட்டு தான் அப்படிங்கிறதுல கண்டிப்பா ஒரு தீர்மானமா PUTIN அவர்கள் வந்து இருக்காரு. ஸோ இந்த வீடியோவை நான் இன்னைக்கு ஏன் போட்டேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு போட்டேன். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பா ஃபுல்லா பாத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ அப்பதான் அவங்களும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற முடியும். ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.